வாங்க, இந்த அக்கா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. சரின்னு இந்த அக்கா பக்கத்தில் உறங்கலான்னு படுத்தா கொரட்டை விட்டுருச்சு, கொர கொர கொரன்னு. நான் ஃபோனை பார்த்து இப்படி பார்த்தேன், கொரட்டையே விட்டுருச்சு. எங்கள் அண்ணன் மகன் என்ன பண்ணிடுச்சு, லொட்டு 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 லொட்டுன்னு கதவை தட்ட எந்திரிச்சிச்சு விசுக்குண்டு. உள்ளேருந்து எதுக்கு தட்டுறேன்னு கேட்டால் விளாடத்தே வந்தேன்ட. ஐயய்ய பாவிகளா, தூங்கிக்கிட்டு இருக்குது, கொரட்டை விட்டு தூங்கும் போது இப்படி வந்து உசிப்பிட்டு அந்த ஒரு உக்காந்துட்டு. நான் கேட்டேன், ஏக்கா அப்படி கொரட்டை விட்றேன்னு கேட்டா, ஐயய்ய ஆளுகள்லாம் சொன்னது நெசந்தானா, கொரட்டை விட்டது உண்மைதானா அப்படின்னு கேட்டா, நம்ம என்ன சொல்ல, ஏக்கா என்னமோ சொன்னேல்ல சொல்லு.
ஒன்றும் இல்லை போல.
இல்லை, நீ சொன்னதை சொல்லுக்கா.
நான் என்ன சொன்னேன்?
கொரட்டை விட்டோம்ன்றதுக்கு ஏதோ சொன்னே இல்லை.
நானா விட்டேன்னே.
கொரட்டையை விட்டுட்டு நானா விட்டேன் அப்படின்றதங்காட்டியும் ஆளுகள்லாம் சொன்னாங்க. இப்போ நீ வேற சொல்லிட்டு அது நெசந்தானா? இப்போ நானே யோசனை பண்ணி பார்த்தேன், நான் கொரட்டை விட்டேன்னா விடலையான்ட்டுண்டா. ஒரே சிரிப்பு காமெடியாக இருக்குது இந்த பிள்ளையோட.